நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், நம் வீட்டிற்கு எந்த வகையான உயிரினங்கள் வந்தால் நன்மைகள் கிடைக்கும், பணவரவு நடக்கும், பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும், குடும்பம் நிம்மதி அடையும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நன்மை நடக்கலை, எங்கள் வீட்டுக்கு பணவரவு வரல அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லாதுங்க. உங்கள் வீட்டுக்கு அந்த வகையான உயிரினங்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கும். அதாவது பணம் வந்தால் தான் நல்லதுன்னு சொல்லி யாரும் நினைக்காதுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிட்டே இருப்பீங்க ரொம்ப நாளாக, அது நடக்காமல் தட்டி கழிஞ்சிட்டே போயிருக்கும். அந்த உயிரினம் உங்கள் வீட்டுக்கு வரும்போது அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கும். அதனால எல்லாருமே பணம் வந்தால் தான் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்காதுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். உங்கள் வீட்டிற்கு எந்த வகையான விலங்குகள் வந்தால், உயிரினங்கள் வந்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், பணவரவு கிடைக்கும், குழந்தைகள் பிரச்சனை இல்லாமல் இருப்பார்கள் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல குருவின்னு சொல்லுவாங்களா, சிட்டுக்குருவி. அது நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம வீட்டுக்கு வரும்போது குடும்ப ஒற்றுமையை ஒருங்கிணைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு உயிரினம். இப்போ சொல்லுவீங்க, எல்லா வீட்டுக்கும் தானே குருவி வருது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒரு சில வீடுகளுக்கு குருவி வரவே வராது. நீங்கள் சில பேர்கிட்ட கேட்டு பாருங்கள், குருவி போகவே போகாது. இந்த குருவி குடும்ப ஒற்றுமையை உண்டாக்கக்கூடிய ஒரு உயிரினம். ரெண்டாவது ஆந்தை. மகாலட்சுமியின் வாகனமான ஆந்தை நம் வீட்டிற்கு வந்தால் பணவரவு கட்டாயம். நம்ம எல்லாரும் நினைப்போம், இந்த ஆந்தையை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குப்பா, கண்ணை பாருங்க முட்டை முட்டையாக உருட்டுதுப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம் நம்ம மனசில். ஆனால் அப்படிப்பட்ட உருவமான ஆந்தை மகாலட்சுமியின் வாகனமாக ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகிறது. இந்த வகையான ஆந்தைகள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் நம்ம வீட்டுக்கு செல்வம் கொழிப்பு கட்டாயம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். வடநாடுகள்லாம் ஆந்தை உருவத்தில் விளக்கு செஞ்சு கும்பிடப்படுகிறது. அதாவது நம்ம அன்ன விளக்குன்னு கும்பிட்றோமா, அன்ன விளக்கு, காமாட்சி விளக்கு, அந்த மாதிரிலாம் நம்ம ஏற்றி கும்பிட்றோமா, அதே மாதிரி அவங்க ஆந்தை விளக்கு பயன்படுத்துகிறாங்க. மகாலட்சுமியினோட அவதாரமாக, அதாவது வாகனத்தை அவங்க என்ன செய்கிறாங்க, விளக்கேற்றி கும்பிடுறாங்க.
அடுத்தால பச்சை கிளி. பச்சை கிளி நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு நல்லது நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அது பணவரவுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு தடங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அது வந்து நல்ல வழியில் கொண்டு போக போகுது அப்படின்னு அர்த்தம். பச்சை வெட்டுக்கிளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பச்சை வெட்டுக்கிளி. அந்த பச்சை வெட்டுக்கிளி பெருமாளோட அவதாரமாக சொல்லப்படுகிறது. அந்த பெருமாளை நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு நல்லது நடத்த போகிறாருன்னு அர்த்தம். நம்ம வீட்டுக்கு கட்டாயம் என்னது வரும்? பணம் வரும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து தரக்கூடிய இடத்துல இருக்கும், ஆனால் தராமல் இருப்பவ அந்த பணம் கட்டாயம் உங்கள் வீட்டை தேடி வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தால தட்டாம்பூச்சி. அதாவது சில இடங்களில் சொல்லுவாங்க புட்டான்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த தட்டாம்பூச்சி நம்ம வீட்டுக்கு வந்தோன்னா சில இடங்களில் தும்பின்னு சொல்லுவாங்க. இந்த தட்டாம்பூச்சி நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நொடியில் போகக்கூடிய அளவுக்கு, அதாவது நம்ம வீட்டில் வீடுனாலே சண்டை சச்சரவு இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவி போய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய சண்டையெல்லாம் நீக்கி வைக்கிறதுக்கு இந்த தும்பி நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலே கடவுள் அருள் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தால அணில். அணில் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குடும்ப பிரச்சனையை தீர்த்து தரும், கணவன் மனைவி பிரச்சனையை தீர்த்து தரும், பண வரவு வரும், எல்லா வகையான செல்வங்களும் நம்ம வீட்டை தேடி வரும். இந்த அணிலுக்கு சில இடங்கள்ல விளக்கேற்றி கும்பிடுறாங்க. ஆனால் நம்ம இடங்கள்ல வந்து அது இன்னும் யாரும் கும்பிட ஆரம்பிக்கலை. நம்ம அணிலை யாரும் கொன்று சாப்பிடாதுங்க. நிறைய பேர் கொன்று சாப்பிட்றாங்க. அப்படி யாரும் சாப்பிடாதீங்க. அணில் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது ரொம்ப நல்லது. பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சியில் கருப்பு கலர் பட்டாம்பூச்சி நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா நம் முன்னோர்களான நம்ம முன்னோர்கள்லாம் இறந்து போயிருப்பாங்களா, அவங்களோட ஆன்மா நம்மளை பாதுகாக்க வருதுன்னு அர்த்தம். கருப்பு கலர் பட்டாம்பூச்சி வீட்டுக்கு வந்தனா. அதே இது மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி வந்தோன்னா நம்ம வீட்டில் உள்ள பண வரவை அதிகரிக்கும், பண கஷ்டத்தை போக்குன்னு அர்த்தம். பச்சை கலர் பட்டாம்பூச்சி வந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு பச்சை கலர் பட்டாம்பூச்சியை நம்ம வீடுகளில் பார்ப்பது மிகவும் அரிது. அந்த பச்சை கலர் பட்டாம்பூச்சியை நம்ம பார்த்தோம்னா நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கும், ரொம்ப நல்லது. அடுத்தால பல்லி. பல்லி எல்லா வீடுகள்லையும் இருக்கும். சில வீடுகளில் பல்லி இருக்காது. பல்லி வடமேற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டுச்சுன்னா குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். பல்லி வீட்டில் இல்லைன்னா குலதெய்வ அருள் நம்மகிட்ட இல்லைன்னு அர்த்தம். குலதெய்வ அருள் கண்டிப்பாக இருக்குங்கிறத உணர்த்தக்கூடியது பல்லியோட சத்தம் தான்.
அடுத்தது நம்ம வீட்டுக்கு பசுமாடு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கே தெரியும், வீடு பால் காய்ப்புக்கெல்லாம் பசுமாடோட கோமியத்தை தெளிப்பாங்க, பசுமாடை கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லி எல்லாரும் அறிந்தது. அது ரொம்ப நல்லது. இப்படி உங்கள் வீட்டுக்கு ஏதாவது உயிரினங்கள் வந்து உங்களுக்கு நல்லது நடந்திருந்தால் சொல்லுங்கள். அடுத்தால புறா. புறா உங்கள் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் புறா உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு தண்ணி, உணவு எல்லாம் கொடுங்க. எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் சாப்பிடாம உணவு கொடுங்க. உங்களோட எச்சிகளை கட்டாயம் வைக்காதுங்க. இப்படி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து துரதிர்ஷ்டங்கள் தான் ஏற்படும். நல்ல உணவு கொடுங்க அதுக்கு, நீங்கள் சாப்பிடாத உணவை. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். உங்கள் வீட்டிற்கு இதே மாதிரி உயிரினங்கள் வந்து உங்களுக்கு நல்லது நடந்திருந்தால் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிடுறேன். ஓம் நம சிவாய.